Good morning, children. Today we are going to see the science term three, unit three, that is air we breathe. நம்ம சுவாசிக்கிறது, நம்ம சுவாசிக்கிற காத்து. Our earth is made of land, water and air. All three components are very important for the survival of all living creatures. நம்ம பூமி எதனால இருக்குது? காத்து, தண்ணி, நிலம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக என்னது வாழ்ற உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப தேவை. Air is present all around us and is very important for our lives. It is very important to cause rain and for the growth of crops. So காற்று ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா நம்ம சுவாசிக்கிறதுக்கு. அதே மாதிரி மழை பெய்யறதுக்கும் செடிகள் ம காய் கறிகள் செடிகள் இந்த மாதிரி செடி வகைகள் வளர்றதுக்கும் என்னது ரொம்ப தேவை. It is needed for the respiration of plants and animals. செடி கொடிகள் சுவாசிக்கிறதுக்கும் அனிமல் சுவாசிக்கிறதுக்கும் என்ன தேவை? கண்டிப்பாக காற்று தேவை இல்லையா? So importance of air in our daily life. நம்மளுடைய வாழ்க்கையில் காற்றுடைய இன்றியமையாது. Okay, oxygen present in air is needed for respiration. நம்ம சுவாசிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆக்சிஜன் தேவை. We can speak and hear the sound only when there is a air around us. நம்ம காற்று இருக்கிறனால தான் நம்ம பேசுறது நம்மளுக்கு கேட்குது. உங்கள் அப்பா பேசுறதோ உங்கள் அம்மா பேசுறதோ உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னா காற்றுல அது என்ன பண்ணுது, கடந்து போய் தான் நம்மளுக்கு கேட்குது. காற்று இல்லை அப்படின்னா ஒன்றுமே கேட்காது. Air helps in dispersal of seed for plant and reproduction. காற்றுல தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விதைகள்லாம் போய் எங்கேயாவது போய் உளுந்து அங்கே ஒரு மரமாக உருவாது. Monsoon and rain occurs due to the wind action. இந்த மழைகள் வர்றது, புயல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து காற்றுனால தான் ஏற்படுது. Air regulates the atmospheric temperature. Atmos டெம்பரேச்சரை அது என்ன தான் பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணுது. Air is a mixture. Air அப்படிங்கிறது வந்து ஒரு கலவை. Air we breathe consist of mixture of gases. நிறைய கேஸ் சேர்ந்தது தான் ஏர் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா ஏர்ல நிறைய கேஸ் இருக்குன்னு சொல்லலாம். Okay, it contains solid and liquid particles too. Air can be separated into its constituent such as oxygen, nitrogen, etcetera. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், நம்ம சுவாசிக்கிறது ஆக்சிஜன் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு, இப்படி நிறைய இருக்குது. Water vapours mix with air and becomes a part of it. Water வேப்பரும் அது கூட இருக்குது இல்லையா? நீர் து துளிகள் அப்படின்னு சொல்லலாம், பனித்துளி அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான். Air also contain dust and smoke. காற்றுல எல்லாம் தான் இருக்குது, தூசியும் இருக்குது, புகைகள், பைக்ல இருந்து வர்றது, கார்ல இருந்து வர்ற புகைகள், தூசு எல்லாமே இருக்கு இல்லையா?
Air shows the properties of all the gases present in it. Example, air supports combination, composition because of oxygen present in. While cooking using firewood, fanning air helps in burning of firewood. இல்லையா, நம்ம காற்று ஊதுறனால தான் அது காற்றுல இருக்கிற ஆக்சிஜனால தான் அது எரியுது. ஓகேயா, ஸோ அது ரொம்ப தேவை. Composition and component of air. So அந்த காற்றுல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குது, எழுபத்தெட்டு பர்சன்ட் நைட்ரஜன். பார்த்தீங்களா, அந்த பீஸா மாதிரி ரவுண்டாக இருக்குல்ல சார்ட், பை சார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜனுக்கு தான் நிறையா இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ப்ளூ கலரில் டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் தான் இருக்குது. Carbon dioxide point three zero three percent இருக்குது. மற்ற கேஸஸ்க்கு வந்து பாயிண்ட் ஜீரோ செவன் இருக்குது. Okay, nitrogen. The nitrogen of the amount of present in air is seventy-eight percent. ஏற்கனவே நம்ம இதில் படத்தை பார்த்தோம் இல்லையா? It is used to fill a food package to extend their shelf life. அதாவது அந்த நீங்கள் லேஸ் பாக்கெட்லாம் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி ஃபுட்டை பேக் பண்ணுறதுக்கு இந்த நைட்ரஜன் யூஸ் பண்ணுறாங்க. Liquid nitrogen is used to store living cells. அதுமாதிரி லிக்விட் நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா லிவிங் செல்ஸ், நம்மளுடைய சில கை கால்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் அங்கே ஸ்டோர் பண்ணுவாங்க, ஹார்ட் இதெல்லாம். ஸோ அதுக்கெலாம் வந்து இந்த லிவிங் செல்லுக்கு நைட்ரஜன் தேவைப்படுது. Plant need nitrogen for their growth. Plant வளர்றதுக்கு நைட்ரஜனும் தேவைப்படுது. We can see root nodules containing nitrogen in some plants. சில செடிகளில் செடிகளுடைய வேர்களில் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் இருக்கிறத பார்க்கலாம். Nowadays people use nitrogen gas to fill the tires of their vehicle. Some component of nitrogen are used as explosive also. சில இப்போ நீங்கள் கார் பைக்லலாம் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ணுவாங்க. நீங்கள் கேஸ் அதாவது பெட்ரோல் போடுற இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே நைட்ரஜன் கேஸும் இருக்கும், நார்மல் கேஸும் இருக்கும். ஓகேயா, ஸோ இதான் வந்து ஃபுட் ப்ராடக்ட் எப்படி வந்து பேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. Oxygen. It is one of the main component of air. The amount of oxygen present in air is twenty-one percentage. All creatures cannot live without oxygen. It can be tested with a piece of glowing splint which relights the oxygen. So ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க எப்படி ஆக்சிஜன் வந்து இது பண்ணுறதுக்குன்னு. ஸோ இருபத்தோரு பர்சன்ட் இருக்குது. எல்லா உயிரினமும் ஆக்சிஜன் இல்லாமல் என்ன செய்யாது, உயிர் வாழாது. Uses of oxygen. So uses of oxygen. All living things uses oxygen for breathing. Oxygen is essential for burning. Oxygen cylinders are used in hospital to enable patient to breathe when they cannot breathe normally. Oxygen is used in gas welding. எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்? நம்ம பிரீத் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து எரியறதுக்கு. ஓகேயா, ஏதாவது ஒன்று எரியணும் அப்படின்னா ஆக்சிஜன் தேவை. அதனால தான் ஏதாவது எரியும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாக்கு வச்சு மூடுவாங்க. அப்போ ஆக்சிஜன் உள்ளே போகாது, எரியறது என்ன ஆயிரும், ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிறக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வந்து வாயில வச்சுருப்பாங்க.
வச்சு அது மூலமாக அவங்க வந்து ப்ரீத் பண்ணுறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு. அப்புறம் கேஸ் சிலிண்டர், வெல்டிங், வெல்டு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை. Okay, carbon dioxide. The amount of carbon dioxide present in air is only zero point zero three percentage. Though it is less in percentage, it is used uses are more and essential. It can be tested with the lime water. The lime water changes from colorless to milky. So நீங்கள் லைம் தண்ணிக்குள்ளே லைம் அந்த இதை போட்டீங்க அப்படின்னா இது கண்டுபிடிச்சலாம். இது கொஞ்சம் தான் இருந்தாலும் இதோடைய பயன்பாடு வந்து நிறையா இருக்குது. Okay, uses of carbon dioxide. Carbon dioxide helps plants in photosynthesis. அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் சொல்லுவாங்க இல்லையா, கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுத்துட்டு ஆக்சிஜனை நம்மளுக்கு கொடுக்கும். ஓகே, அதுதான் ஃபோட்டோசிந்தசிஸ். ஓகே, அந்த இலைகள் மூலமாக. அப்புறம் it is used in fire extinguishers. அதாவது அந்த தீ அணைக்கிறதுக்கு ஒரு சோப் கலரில் ஒரு டப்பா வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, சிலிண்டர். ஸோ அதான் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும். It is used in refrigerator as dry ice for cooling purposes. ரெஃப்ரிஜரேட்டரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் ஐஸ் கூலிங் அந்த இதுக்கெலாம். It is used to make plastic and polymers. Plastic, polymer, chairs இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு கார்பன் டை ஆக்சைடு யூஸ் பண்ணுறாங்க. Air has other gases like hydrogen, helium, argon, et cetera in small portions. Air also contain water vapor which varies according to the environment. Water vaporும் இருக்கும், அது வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஊட்டிக்கு போனீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம சென்னையெலாம் ரொம்ப வெயில் அடிக்கும், சவுத் சைட்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடிக்கும். Okay, when we breathe we can take oxygen from air and release carbon dioxide and water vapor to the. நம்ம சுவாசிக்கும் போது என்ன செய்கிறோம்? ஆக்சிஜன் உள்ள வாங்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறோம். செடியெல்லாம் செய்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஏரை வெளியே விடுது. ஓகே, ஸோ கண்டிப்பாக மரமும் செடியும் நம்மளுக்கு ரொம்ப important. Air pollution. The atmospheric balance is disturbed by human activities. So இந்த இது வந்து எப்படி ப கெடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால தான் இந்த அட்மாஸ்பியர் வந்து கெடுது. This leads to environment problem like air contamination and global warming. So இதனால என்ன ஆகுது அப்படின்னா பூமி வெப்பமாகுது, அதான் குளோபல் வார்மிங். ஓகே, நம்ம டெம்பரேச்சர் ரொம்ப சூடாக இருக்கலாம் சில நேரம், அதெல்லாம் காரணம் இதனால தான். The air carries smoke, smoke and other particles from car and power plants. கார்லேருந்து வர்றது, பைக்லேருந்து வர்றது, அப்புறம் பவர் பிளான்ட் இதுலேருந்து வர்றதெல்லாம் ரொம்ப எழுத்து நமக்கு டேஞ்சரை கொடுக்குது. These are the major contribution to the air pollution. Adverse effect of air pollution. Global warming. This changes the climate condition of different regions of world. It also causes disturbance in agriculture and food production.
Melting of snow caps and increase in sea level are the consequence of global warming. So அந்த விவசாயத்தை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது குளோபல் வார்மிங்கால். கிளைமேட் சூடாகிறதுனால சரியாக மழை பெய்யறதில்ல, கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆகுது. அப்புறம் அந்த போலார் ரீஜன் சொல்லுவாங்க, அங்கேருந்து ஐஸ் எல்லாம் என்ன உருகிட்டு அந்த கடலுடைய நீர் மட்டம் வந்து கூடிக்கிட்டே போகுது. ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஐஸ் கட்டிலாம் உருகுது. ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா formation of smog. When dust particles and smoke combines with fog in the presence of sunlight, smoke is formed. This reduces the visibility. It also causes many respiratory disorder and allergies. So இதெல்லாம் வந்து நிறையா அலர்ஜி உண்டாக்குது, மூச்சு திணறல், இதில் மாதிரிலாம் என்ன ஆகுது, இந்த புகை மண்டலத்தினால என்ன ஆகுது, உண்டாகுது. Okay, formation of acid rain. The sulfur dioxide and nitrogen oxide react with water in the atmosphere, producing sulfuric acid and nitric acid. So ஒரு வகையான ஆசிட் மழை, அதாவது அமில மழை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து எல்லாம் வந்து உருவாகுது. Acid rain causes respiratory skin disorder, damage leaf effect, ground வாட்டரை கெடுத்துருது. ஓகே, நிறையா மீன்கள் சாவுது இதனால. ஓகே, ஈவன் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் கூட இந்த ஆசிட் ரெயினால அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, aerosol formation. When liquid or solid particles are dispersed in air, it is called aerosol. Aerosols are uh, deposits on the leaves affecting the photosynthesis. So photosynthesis affect ஆகுது. Photosynthesis affect ஆகுதுல என்ன அர்த்தம்? ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா அது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை நம்மளுக்கு கொடுக்குது இல்லையா? So depletion of ozone. The hydrocarbons such as chlorofluorocarbons destroy the ozone layers. Ozone holes allow U V rays to reach the earth's surface. U V radiation harms wildlife, damage plants and causes skin cancers in humans. So ozone அப்படிங்கிறது பூமிக்கு மேலே ஒரு ஓசோன் லேயர் இருக்குது. அதை என்ன பண்ணுது, இந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படிங்கிறது கெடுக்குது. ஸோ அப்படி கெடுக்கிறனால அங்கே எல்லாம் வந்து ஓசோனில் ஓட்டைகள் விழுது. ஓட்டைகள் விழும்போது சன்னுடைய ரேஸ் வந்து யூவி ரேஸ் வந்து டைரெக்டாக நம்ம மேலே படுது. பூமியில் உள்ள எல்லா மிருகங்கள் மேலேயும் செடிகள் மேலேயும் படுறதுனால இதெல்லாம் நிறைய நம்ம கையில் அதெல்லாம் படுறதுனால கேன்சர்ஸ் வருது. இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வருது. Effects of air pollution on human being. Air pollution have bad effect on human health. When the pollutant increase in air, they cause irritation on eyes, nose, throat. இல்லையா? மூக்கெரிச்சல், கல்லெரிச்சல், தொண்டை எரிச்சல், இதெல்லாம் வந்து இருமல், பிரீத்திங் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து ஏர் பொல்யூஷனால வருது. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி டிசீசஸ்.
இதெல்லாம் நிறைய ஹெட்டேக்ஸ், தலைவலி, நர்வ் சிஸ்டம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரிலாம் நிறைய வருது. Okay, steps to check air pollution. Air pollution can be reduced by following steps. Alternative sources, solar இது வைக்கலாம் நம்ம. ஓகே, அதே மாதிரி ஏர் ஃபில்டர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் கார்கள், பைக்லலாம். ஓகே, நிறைய செடிகள் நம்ம செடிகளெல்லாம் வளர்க்கலாம். ஓகே, மரங்கள், செடிகள். ஸோ ரொம்ப நன்றி students. Thank you, thank you very much. Please like my video and subscribe my channel.